Hi friends, welcome to channel Kalams Dream Achievers. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, T N P S C பார்த்தீங்கன்னா குரூப் டூ மெயின்ஸ் மெயின்ஸுக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இது பண்ணுறதா சொல்லியிருந்தாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த ரிலீஸ் வரலை. பார்த்தீங்கன்னா எக்ஸாமுக்கான ரிசல்ட் வரல. அதுக்கான ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எப்போ ரிசல்ட் வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, டேட் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, அடுத்த மாதம் ஜனவரி மாதம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாதம் பார்த்தீங்கன்னா அந்த அதுக்கான ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணுவோம் அப்படி சொல்லி சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா annual Planner பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோருக்கான annual Planner பார்த்தீங்கன்னா டிசம்பர் ஃபிஃப்டீன் டிசம்பர் அதாவது நேற்று பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணுறதா இருந்துச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா அதுவும் இன்னும் வரல. அதனால் பார்த்தீங்கன்னா நிறைய ஆஸ்பிரன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப இதாக இருப்பாங்க. எப்படின்னா பார்த்தீங்கன்னா ரொம்ப ஏன்னா annual Planner வரல, எப்போ இது எக்ஸாம் வருது அப்படின்னு ரொம்ப யோசிச்சுட்டு இருப்பீங்க. அந்த அந்த மாதிரி யோசிக்கவே யோசிக்காதீங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சம் டைம் எக்ஸ்ட்ரா கிடச்சிருக்குன்னு மட்டும் நினச்சி படிங்க. கண்டிப்பாக உங்களுக்கான ஜாப் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருக்குது கண்டிப்பாக. அதனால் பார்த்திங்கன்னா எந்த ஒரு இதுவும் நினைக்காம படிங்க, நல்லா படிங்க. இப்போதைக்கு நம்மளுக்கு என்ன என்ன வேலைன்னா படிக்கணும். அதேமாதிரி கண்டிப்பாக வந்து நம்மளுக்கான வேலை இருக்குது. ஓகே, அதை மட்டும் நினச்சி படிங்க. ஓகே, ப்ரெஸ் ரிலீஸில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தரலாம். ஓகே, ப்ரெஸ் ரிலீஸில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தோம்னா, தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் அறிக்கை என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள். குரூப் டூ தேர்வு முடிவுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி வெளியிடப்படும். எப்படி பாருங்கள், மெயின்ஸோட ரிசல்ட் பார்த்திங்கன்னா ஜனவரி பன்னிரெண்டு ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி பார்த்திங்கன்னா வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. விடைகால் விடைத்தாள்கள் திருத்தும் பணி தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது, எப்படி விரைவுபடுத்தப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, என்ன அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள். தமிழ்நாடு அரசு தேர்வாணையம் பார்த்திங்கன்னா தொகுதி இரண்டு தேர்வு முடிவுகளை பார்த்திங்கன்னா வெளியிடுவதில் தாமத காலதாமதம் உள்ளதாக குறிப்பிட்டு வெளியான செய்திகள் குறித்து பின்வரும் விவரங்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எப்படி பார்த்தீங்கன்னா இந்த குரூப் டூ ரிசல்ட்டுக்கான என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்து கீழே சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னென்னு பாருங்கள். பதினஞ்சு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று தேர்வாணைய இணையதளத்தில் பார்த்தீங்கன்னா வெளியிடப்பட்ட தேர்வாணைய ஆண்டு திட்டம் எப்படி பாருங்கள். பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பார்த்தீங்கன்னா தேர்வாணைய ஆண்டு திட்டம் எப்படின்னா annual Planner விட்டுருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆண்டான் சாரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் வருஷம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று மேம்படுத்தப்பட்ட தேர்வாணைய இணையதளத்தில் வெளியிடப்பட்டது. தேர்வாணைய ஆண்டு திட்டத்தின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு அறிக்கை வெளியிடப்பட்ட அனைத்து தேர்வுகளும் பதினாலு தேர்வுகள் பார்த்தீங்கன்னா நடத்தப்பட்டுள்ளன. எப்படி பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பதினாலு தேர்வுகள் நடத்தி நடத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த தேர்வுகளில் இரு இருபது லட்சம் தேர்வர்கள் பார்த்தீங்கன்னா தோராயமாக இருபது லட்சம் பேர் பார்த்தீங்கன்னா கலந்து கொண்டனர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்படி பாருங்கள், இருபது லட்சம் பேர் பார்த்தீங்கன்னா கலந்து கொண்டிருக்காங்க. அதே மாதிரி தேர்வான ஆண்டு திட்டத்தின்படி பார்த்தீங்கன்னா தேர்வுகள் நடத்தப்பட்டதோடு இருபத்தி ரெண்டு தேர்வுகளுக்கான நடப்பாண்டில் அறிவிக்கப்பட்ட ஒன்பது தேர்வுகள் உட்பட எப்படி பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு தேர் முப்பத்தி ரெண்டு தேர்வுகள் சாரி முப்பத்தி ரெண்டு தேர்வுகளுக்கான தேர்வு முடிவுகளை தேர்வாணையம் வெளியிட்டுள்ளது. எப்படி பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு தேர்வுகளுக்கு வந்து ரிசல்ட் பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வெளியிட்டாச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வெளியிடப்பட்ட முடிவுகளின்படி தோராயமாக பன்னெண்டாயிரத்தி ஐநூறு பேர் பார்த்தீங்கன்னா பல்வேறு அரசு பணிகளை பார்த்தீங்கன்னா இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வெளியிடப்பட்டிருக்கு அப்படின்னா ரிசல்ட் வந்ததில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரத்தி ஐநூறு பேர் பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணியாச்சு, ஒர்க்கில் ஜாயின் பண்ணியாச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தொகுதி இரண்டு முதன்மை தேர்வு தொடர்பாக அதிக அளவிலான தேர்வுகளின் விடைத்தாள்கள் பார்த்தீங்கன்னா மதிப்பீடு செய்யும் பணிகள் பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தீங்கன்னா குரூப் டூ ரிசல்ட்டுக்கான குரூப் டூ மெயின்ஸோட ரிசல்ட்டுக்கான அந்த பேப்பர் கரெக்ஷனில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எழுதியிருக்காங்க. அதேமாதிரி அந்த கரெக்ஷன் பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கனால பார்த்தீங்கன்னா மேலும் ஒரு நேரத்தில் பார்த்தீங்கன்னா மதிப்பீடு செய்ய வேண்டிய தேர்வர்கள் மற்றும் பிற தேர்வுகள் நடத்த வேண்டியிருந்ததாலும் எப்படி பார்த்தீங்கன்னா ரிசல்ட் கரெக்ஷன் பண்ணணும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வேறு எக்ஸாமும் நடத்தணும். அந்த ஒரு சூழ்நிலையினால பார்த்தீங்கன்னா தொகுதி இரண்டு முதன்மை தேர்வு தொடர்பான முதல் தேர்வு முடிவுகள் பார்த்தீங்கன்னா தேர்வான அட்டவணையில் பார்த்தீங்கன்னா டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பார்த்தீங்கன்னா வெளியிடப்படுவதாக ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. தற்காலிகம் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா ஏன் தள்ளி போயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தேர்வு முடிவுகளை விரைந்து வழங்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு பார்த்தீங்கன்னா தேர்வு தொகுதி இரண்டு முதன்மை தேர்வு எழுத்து தேர்வு விடைத்தாள்களை பார்த்தீங்கன்னா மதிப்பீடு செய்யும் பணிகள் துரி துரிதமாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விடுமுறை நாட்கள் பார்த்தீங்கன்னா விடுமுறை நாட்கள்லையும் பார்த்தீங்கன்னா நடைபெற்று வருகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படி பார்த்தீங்கன்னா இந்த குரூப் டூ ரிசல்ட்டுக்கான அந்த ப்ரொசீஜர் பார்த்தீங்கன்னா ப்ரொசீஜர் ரிசல்ட் வர்றதுக்கான ப்ரொசீஜர் பார்த்தீங்கன்னா விடுமுறை நாட்களையும் நாங்கள் செஞ்சுட்ருக்கோம் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரே சமயத்தில் பார்த்தீங்கன்னா பல தேர்வுகள் நடத்த வேண்டிய சூழ்நிலை இருந்தனால அப்படி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புயல் காரணமாகவும் பார்த்தீங்கன்னா இந்த திருத்தும் பணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காலதாமதமாக காலதாமதம் ஆச்சு அப்படி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இத்தகைய சவால்கள் இருந்த போதிலும் குரூப் டூ தேர்வின் தேர்வின் தேர்வு முடிவுகள் பார்த்தீங்கன்னா ஜனவரி பன்னெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நடைபெறும், வெளியிடப்படும் அப்படி சொல்லியிருக்காங்க. ஜனவரி பன்னெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா வெளியிடப்படும் அப்படி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இதை இந்த இது சம்மந்தம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வதந்தி வந்தாலும் அதை நம்ப வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஜனவரி பன்னெண்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கண்டிப்பாக ரிசல்ட் வந்துடும் சொல்லியிருக்காங்க. அதனால் கண்டிப்பாக யாரும் கவலைப்பட வேணாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ஜாப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து கிடைக்கும். அதனால் யாரும் எழுதுனவங்க பார்த்தீங்கன்னா எக்ஸாம் எழுதுனவங்க கண்டிப்பாக மனம் தளராதீங்க. கண்டிப்பாக எக்ஸாம் உங்களுக்கான ஜாப் உங்களுக்கு தான். ஓகே, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர் குரூப் ஃபோர் பார்த்தீங்கன்னா நிறைய ஆஸ்பிரன்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோருக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஓகே, அதனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப குரூப் ஃபோர் பார்த்தீங்கன்னா ஆனுவல் பிளானருக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க குரூப் ஃபோர் எக்ஸாம் எழுதுறவங்க. ஓகே, அதனால் annual Planner வரல, இருந்தாலும் கண்டிப்பாக வேகமாக வந்துடும். அதனால் யோசிக்காதீங்க, வேறு எதுவும் யோசிச்சா யோசிக்காமல் படிக்காமல் இருக்காதீங்க. கண்டிப்பாக உங்களோட ப்ராசஸ் போயிட்டே இருக்கணும். ப்ராசஸ் போயிட்டு இருக்கப்போ தான் பார்த்தீங்கன்னா உங்களோட ஜாப் உங்களுக்கானதாக இருக்கும். எப்படி பார்த்தீங்கன்னா ப்ராசஸை நீங்கள் நடுவில் இது பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஜாப் பார்த்தீங்கன்னா கைவிட்டு போயிடும். அதனால் பார்த்தீங்கன்னா ப்ராசஸில் கண்டிப்பாக உங்களை நீங்கள் இருக்கணும். அந்த கன்சிஸ்டன்சியாக நீங்கள் படிங்க. கன் அந்த கன்சிஸ்டன்சின்றது ரொம்ப முக்கியம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு. குரூப் ஃபோருக்கான ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு. ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கவங்க ஜாயின் பண்ணிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் டெலிகிராம் லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதெல்லாம் நம்ம எக்ஸாம் சம்மந்தமான எல்லா இன்ஃபர்மேஷனும் சொல்லுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் TNPSC ப்ரிப்பேர் நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you.